வணக்கம் மாணவர்களே. மனிதனுக்கு மறுபிறப்பு உண்டா? மிகப்பெரிய கொஸ்டின் கொஸ்டின் இது. கர்ம வினை உண்டா? கிபி கிமுன்னு சொல்கிறோம். கிறிஸ்து பிறந்த பிறகு, கிறிஸ்து பிறப்பதற்கு முன். அப்போ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வள்ளுவர் பிறந்தார்னா ஏறக்குறைய கிறிஸ்து இயேசுநாதர் பிறந்தப்ப வள்ளுவரும் வாழ்ந்திருக்கிறார். அது ஒரு புறம் இருக்கட்டும். இன்னைக்கு தலைப்பு மறுபிறப்பு உண்டா? இன்னைக்கு ஃபேஸ்புக்கில் ஒரு ஒரு முஸ்லீம் பாய், அவர் பேர் சரியாக தெரியலை, வாய்க்குள்ள நுழைய மாட்டேன். மறுபிறப்பெல்லாம் கிடையாது, எங்கள் மதம் அதை ஒத்துக்காது, எங்கள் மதத்தில் மறுபிறப்பே கிடையாது அப்படிங்கிறாரு. கர்ம வினைகள் தான் கிடையாது அப்படிங்கிறாரு. அப்போ ஏன் ஒருத்தன் ஏழையாக பிறக்கிறான், ஒருத்தன் பணக்காரனாக பிறக்கிறான்? அதுக்குள்ள காரணம் அவர் சொல்கிறாரு, சமுதாயத்திலே கூடி வாழ வேண்டும். கூடி வாழ்வதற்கு ஏழை பணக்காரனாக இருக்கான், ஒருத்தனை சார்ந்து இருப்பதனால இருக்காங்கிறாரு. இந்த காரணம்லாம் ஒத்துக்க முடியாது. இன்னொரு முக்கியமான காரணம் சொன்னார் அவர். பாரதியார் வாழ்ந்த காலத்தில் இந்தியா பாகிஸ்தான்லாம் ஒன்றா இருந்தது. அப்போ அவர் பாடினார், முப்பது கோடி மக்கள் வாழ்ந்த தமிழ்நாடு, வாழ்ந்த இந்தியா. அப்போ முப்பது கோடின்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு அவர் சொல்கிறார், முப்பது கோடி பேர் தான் மறுபுற பாவம் செஞ்சால் திருப்பி பிறந்திருக்கணும். அப்புறம் ஆதாம் ஏவாள் ஆரம்பத்தில் அவங்க தான், அதுலேருந்து தான் தோன்றியது மனிதன் அப்படிங்கிறாரு. அப்படின்னா ரெண்டே பேர் தான், ரெண்டு பேர் செஞ்ச பாவத்துக்கு ரெண்டு பேர் தானே திருப்பி பிறக்கணும். இன்றைக்கி நூற்றம்பது கோடி பேர் இந்தியாவில், உலகத்தில் டோட்டலாக எழுநூறு கோடி பேர் மக்கள். இப்போ எழுநூறு கோடி மக்கள் அப்போ இருந்தாங்களா? அவர் கேள்விக்கு பதில் சொல்லிகிட்டு இருக்கார் அவர். இப்போ எழுநூறு கோடி பேர் எப்படி வந்தாங்க? ரெண்டு பேர் தானே வந்திருக்கணும், ரெண்டு பேர் தானே அந்த பாவத்துக்கு செஞ்சதுக்கு மறுபிறவி அடைஞ்சிருக்கணும். இல்லை பாரதியார் வாழ்ந்த காலத்தில் முப்பது கோடி பேர்னா முப்பது கோடி பேர் தானே திருப்பி மனுஷனாக பிறந்திருக்கணும், எப்படி நூற்றம்பது கோடி ஆணிச்சு அப்படிங்கிறாரு. அவர் என்ன படிச்சிருக்காருங்கிறது வேற விஷயம். அப்படி பார்த்தீங்கன்னா பல்லாயிரம் கோடி ஆண்டுகளுக்கு முன் மாக்மா என்ற வாயுக்கோளம் சுழன்று கொண்டிருந்தது. அதன் சுழற்சியின் காரணமாக பூமி தோன்றுனுச்சு. ஒட்டஞ்சி வேகமாக சுத்தின தொட்டு சூரியன் ஒட்டஞ்சி சிதறி ஒரு கோலா பூமி தோன்றுனுச்சு அப்படிங்கிறாங்க. இது விஞ்ஞானிகள் சொல்கிற கருத்தானே. அப்போ அது பாறை பாறையாகவே இருக்கணுமே, இல்லை எதுக்கு கடல் தண்ணீர் எப்படி வந்தது? நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம், காற்று எங்கேருந்து வந்துச்சு? நியூட்டன் விதி அழகாக சொல்வார், எந்த பொருளும் நிலையானது தான் எதிர்வீசை தாக்காத பொழுது. அதாவது நம்ம கதையை சொல்லிட்டு இருக்கோம். ஆரம்ப காலத்தில் ஆதாம் ஏவாள் ரெண்டு பேர் இருந்தாங்க. பழத்தை திங்கக்கூடாது, நாங்கள் ஆப்பிள் பழத்தை போய் தின்னாங்க, அதனால் பாவத்தினால கர்மா. இது கிறிஸ்துவ பைபிளில் வர கதை. சைவ சித்தாந்தம் என்ன கூறுகிறது? மிகப்பெரிய விஷயம்.
பதி பசு பாசம். பதினா கடவுள் ஒரு ஒருத்தர் தான். ரெண்டாயிரம் வருஷத்தில் வாழ்ந்தப்ப வள்ளுவர் சொல்லிட்டார், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபவன் முதற்றே உலகு அப்படின்ட்டார். எப்படி ஆனா அந்த சத்தத்துக்கு மூலமாக இருக்கிறதோ, இந்த எல்லாம் படைச்சதுக்கு காரணம் ஆண்டவன் ஒருத்தன் தாண்டா, வேற ஆளே கிடையாது அப்படின்ட்டார். அப்போ நல்லா கேட்டுங்க, ரெண்டே பேர் தான் தோன்றியது, உட்கான மாதிரி போயிட்டே இருக்கு. ரெண்டு பேர் நாலு பேர் ஆனாங்க, நாலு பேர் நாற்பது பேர் ஆனாங்க, நாலாயிரம் நாலு கோடி இப்படி வந்துச்சு. அப்படின்னா அந்த இனத்து சமந்தான். அப்போ மாஞ்செடி இன்னைக்கு ஊன்றோம் சார், அதனுடைய விதையில வேறுபாடு இருந்தாலும் அது மாமரம் மாமரம் தானே சார் காமிக்கணும், வேற பாவக்காயை காமிக்கும். நான் கேட்கறதுக்கு பதில் என்ன? அதாவது இப்போ சைனாக்காரன் குட்டையாக இருக்கான், சேப்பாக இருக்கான், தென்னாப்பிரிக்காக்காரன் கருப்பாக இருக்கான், அமெரிக்காக்காரன் வெள்ளையாக இருக்கான், பிரிட்டிஷ்காரன் அமெரிக்காக்காரன்லாம். இதை நடுத்தரம் இந்தியாக்காரன். குரங்கு எடுத்திங்கன்னா ஆயிரம் வகையில் குரங்கு இருக்குது. இப்போ குரங்குன்னா ஒரே ஒரு குரங்கு தானே தோன்றிருக்கணும். ஏன் அத்தனை வகையான குரங்கு தோன்றியிருக்கு, அத்தனை வகையான மனிதர்கள் தோன்றியிருக்கார்கள்? இது கதையாக இருக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டே பேர் தான், அவங்களேருந்து தான் தோன்றியிருக்கணும். அப்படின்னா பூமி தோன்றினது எந்த வருஷம்னு எவனுக்கும் தெரியாது. எந்த புக்கில் ஆட்சி எழுதியிருக்கா எத்தனை ஆறு ஆண்டுக்கு மின் தோன்றியது பூமின்னு ஒரு கணிப்பு தான். பிரபஞ்சங்களை கடவுள் தான் படைத்தான், சந்ததியினர் மக்களையும் கடவுள் தான் படைத்தான். நல்லா புரிஞ்சுக்கணும். ரெண்டு பேரில் தோணுனா அந்த எந்த காலம்? இது தமிழ் சொற்கள் ஒன்று அனாதி காலமே. பதி பசு பாசம் அப்படிம்பாங்க. பதினா இறைவன் ஒருத்தன் தான், பசுங்கிறது பல்லாயிரம் கோடி உயிரினங்கள். அது ஆறு அறிவு வரைக்கும், ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரைக்கும் உயிரினங்கள். அதெல்லாம் எண்ண முடியாது, எண்ணவும் உன்னால் முடியாது, சொல்லவும் முடியாது. வள்ளுவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே தமிழில் சொல்லியிருக்கார் சார், ஊழில் பெரியது யாவுல மற்றொன்று சூழினும் தான் வந்து வரும். நீ செஞ்ச கர்ம உணவை அனுபவிச்சு தாண்டா ஆகணும். இன்னொரு குறள் இருக்கு, அது தேடி பார்த்தா சரியா ஞாபகம் இல்லை. ஒரு மனிதன் சார், அந்த காலத்தில் பல்லக்கு, சிவிகைன்னா பல்லக்கு. ஒரு மனுஷன்னா மனுஷன் மாதிரியே வாழ்ந்துட்டு போன, இன்னொரு மனுஷனா பல்லக்கில் வச்சு நாலு பேர் தூக்கிட்டு போவான். அவனும் மனுஷன் தான், நீனும் மனுஷன் தான். ஏன்டா இன்னொரு மனுஷனை நீ தூக்குற? அப்ப இதுலேருந்தே தெரியலையா நீ பாவம் செய்தவன்னு? சரி சார், அந்த பாவம் செஞ்சவ அந்த பாவத்துக்கு ஏற்ப பலனை அனுபவிக்க மறுபிறப்பு அடைகிறான். இது சைவ சித்தாந்தம். இது அந்த மாதிரியே இல்லைங்கிறாங்க முஸ்லீம் மதத்தில். மறுபிறப்பே கிடையாது மனுஷனுக்குன்னா இதை வந்து ஒன்று அவங்க வந்து அப்படின்னா அந்த அறிவு போன ஜென்மத்தில் என்ன பாவம் செஞ்சான்னு தெரிஞ்சிருக்கணும்ல அப்படிங்கிறாரு. இறைவனோட வேலை என்ன? படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். இதை மறைத்தல்னு ஒரு சொல் இருக்கு, அதை நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். நாம் இன்னார்னு யாருக்கும் நம்மளுக்கு தெரியக்கூடாது. நான் போன பிறவியில் என்ன பிறவை பிறந்தான்னு நம்மளுக்கு தெரியக்கூடாது, என்ன பாவம் செஞ்சான்னு தெரியக்கூடாது. அப்படி தெரிஞ்சால் நம்மளுக்கு கர்ம வினைகள் நகராது, நடக்காது.
ஒன்றும் இல்லை சார், நான் அடுத்த வருஷம் சாக போகிறேன், இல்லை நாளான்னைக்கு சாக போகிறேன் நான் அப்படின்னு தெரிஞ்சுன்னா நான் என்ன நினைப்பேன், நாளான்னைக்கு எப்படியும் சாக போகிறோம், பத்து கொலையை பண்ணுவோமே, இல்லை பேங்கில் போய் திருடிட்டு வருமே பணத்தை அப்படிங்கிற எண்ணம் தோன்றும். நான் சொல்ல புரியுங்களா? சில பேர் நான் நாளைக்கு சாக போறேன், சாப்பிடவே இல்லை, சும்மாவே படுத்திருப்பான். அவனுடைய செயல்பாடுகள் நடக்காது. நீ இன்னாருன்னு மற்றவனுக்கு தெரியவே தெரியாது. நீனே இன்னாருன்னு தெரியாது, கடவுளை பற்றி நீ எப்படி சொல்ல முடியும்? உரைப்பாயிரத்தில் பரிமேலழகர் அழகாக சொல்லுவார். அதாவது சிந்தையும் மொழியும் செல்லா நிலைமைத்தாகலின் என்ன, சிந்தையும் நம்மளுடைய அறிவாலேயோ மொழி வார்த்தையாலோ கடவுளை பற்றி எவனுமே சொல்ல முடியாதுல்ல. அப்போ கர்மவனை எப்படி சொல்லுவார்? கடவுளை பற்றியே சொல்ல முடியாது. அல்லாஹ் என்ற பேர் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும். அவர் முஸ்லீம் சொன்னதோடு சொல்கிறார், அல்லான்னு பேர் வச்சிருக்கீங்க, ஆனால் உருவம் கிடையாதுன்றீங்க. உருவம் இல்லாத பொருளுக்கு எப்படி பேர் வச்சிங்க நீங்கள்? நான் சொல்ல புரியுங்களா சார்? நாற்காலின்னு ஒன்று இருந்தால் தான் அதுக்கு நாற்காலி, டேபிள்னு ஒன்று இருந்தால் தான் அதுக்கு பேர் டேபிள். டேபிளே இல்லாமல் அதுக்கு ஒரு பேர் டேபிள் அப்படின்னு சொல்லுவீங்களா? கடவுளே இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் கடவுளுக்கு உருவமே கிடையாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் அதுக்கு அல்லான்னு பேர் மட்டும் வச்சுருக்கோம். அது எப்படி ஒத்துக்க முடியும்? நீங்கள் சொல்கிற கருத்தை எப்படி நாங்கள் ஏற்றுக்க முடியும்? சரி, கர்மவினைகள் இல்லை, இப்போ நான் கொலை தரேன் சார், நூறு கொலை பண்ணுறேன் சார், இதுக்கு நம்மளா ஒத்த சட்டத்தின்படி ஒரு தூக்கு தண்டனை கொடுப்பான். இந்த தண்டனை போதுமானதா நூறு பேரை கொலை பண்ணவனுக்கு? நீ வேணா மனித நேயத்துக்கு சட்டத்தை ஒத்துக்கிட்டு எதுக்கு அதுக்கு மேலே தண்டனை ஒன்றால் கொடுக்க முடியாது, ஆனால் கடவுள் கொடுப்பான். அதுக்கு தான் மறுபுறவி. நீ செஞ்ச பாவத்துக்கு தான் அந்த மறுபுறவியை. ஒருத்தன் அதாவது இன்னைக்கு செல்வந்த இன்னைக்கு பெரும்பாலும் அறிவாளியெல்லாம் ஏழையாக இருப்பான், அறிவு இல்லாதவெல்லாம் பணக்காரனாக இருப்பான். அவனா நிறைய படிச்சிருக்கவும் மாட்டான். ஏன் அப்படின்னா அலிப்பசின்னு ஒன்று இருக்குது, அது குறள்ல இருக்கு. அந்த அலிப்பசியை அதாவது இந்த ஜென்மத்திலேயோ போன ஜென்மத்திலேயோ பல பிறவிகளுக்கு கடந்த ஜென்மத்திலேயோ நீங்கள் சொல்லலாம், ஒரே ஜென்மத்தில் எல்லா பாவத்தையும் அழிவு வச்சுட்டு தூய்மையாக்க வேண்டிய அப்படிலாம் செய்ய முடியாது. வினைக்காலம்னு இருக்குது. தொல்காப்பியன் வினைச்சொல் காலத்தை காட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தொல்காப்பியன் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வருகிறான்னா வர்றாங்கிறத காலத்தை காமிக்க. நம்ம இறந்து போகிறோம் சார் செஞ்ச பாவத்துக்கு, மக்கிய நாள் அடுத்த பிறவியாக பிறந்து அடுத்த கர்மையான அப்படின்னா சொல்லுவான். ஊழிக்காலம்னு பேர் அதுக்கு. திருக்குறளை படித்தாலும் இல்லை சைவ சித்தாந்தம் எல்லா குறளுக்கும் இன்னும் உமாபதி சிவாச்சாரியார், அருணந்தி சிவாச்சாரியார்லாம் சைவ சித்தாந்தம்னா மாற்று கொள்கை, மாற்று மத கொள்கைகளுக்கு விளக்கம் அப்படியே எழுதிட்டு வருவாங்க. ஒரு காரியம் நடக்கணும்னா அதுக்கு ஒரு காரணம் வேணும், நல்லா புரிஞ்சுக்கணும். மனிதனுக்கு மறுபிறவி வேண்டும் அப்படின்னா இது என்ன காரணம்? இவன் செஞ்ச ஊழ்வினை கர்ம வினை அனுபவிக்க மறுபிறப்பு வேணாம். ஒரு டைம் பாம்பு வச்சு ஒரு பில்டிங்கே இடிச்சு போடுறீங்க, ஒருத்தன் செஞ்சிடறான்.
அவனுக்கு என்ன சார் தண்டனை? என்ன அந்த அந்த பில்டிங் உள்ள அத்தனை பேர் செத்துறாங்க. ஆஹா, கண்டுபிடிச்சு விட்டேன், தூக்கில் போட்டு விட்டேன்னா அந்த தண்டனை சரியாயிடுமா? இவன் செஞ்ச பாவத்துக்கு அடுத்த ஜென்மத்தில் நீயும் ஒரு கட்டடத்தை இடி இடி சாவு. அது கடவுளுடைய நியதி. நம்முடைய நியதி அவனுக்கு தூக்கு தண்டனை மேலே கொடுக்க முடியாது, நம்மள்ட்ட தகுதி கிடையாது. அதுக்கு தான் மறுபிறப்பு. பூமி தோன்றினப்போ ஒரே ஒரு செடியை ஊனி வச்சுட்டு போனா ஒரே ஒரு மனுஷனை மட்டுமா கடவுள் படைச்சிட்டு போனாரு? எத்தனை நதிகள், எத்தனை மரங்கள், எத்தனை உயிரினங்கள். அதுதான் உயிரினங்கள். ஆத்மானா பல கோடி எண்ணிக்கைலாம் முடியாது அப்படின்ட்டாங்க. அதெல்லாம் என்ன முடியாது, உன்னால கணிக்கவே முடியாதுடா. அவ்வளோ உயிரினங்கள் படைத்திருக்கிறார். என்ன, மனிதனுக்கு மட்டும்தான் ஆறாம் அறிவு, சிந்தனை செய்யக்கூடிய அறிவு, மற்ற ஜீவராசிகளுக்கு கிடையாது. ஏன்னா கடைசி பிறப்பா மனித பிறப்பு தான் உயிரினங்கள்ல, அதுக்கு மேலே பிறப்பு கிடையாது. அதுக்கு மேலே பிறந்தா அது கடவுளோட கலக்கிறது தான். அதுதான் இல்லறம் துறவரம்னு பிரிச்சார் வள்ளுவ பெருமான். அதுதான் பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவனடி சேரார். இறை அதான் சேர்ந்தோம்னா அது பொழுது நீ கடவுளை பற்றி நினைக்கிறவன். இன்னைக்கு தலைப்ப கர்மவினை உண்டா இல்லையா, அதுதான். அதான பேஸ்புக்கில் பார்த்தேன், அவர் பேர் வாயில் நுழையல, முஸ்லீம் பாய் தான். கர்மவினை உண்டு சத்தியமாக. இதற்கு என்ன பதில்? ஒருத்தர் நூறு கொலையை செஞ்சா நான் கேட்குற கேள்வி, அவனுக்கு என்ன தன்னை மரண தண்டனை சரியா போடுமா? ஏன் உங்களுக்கு பிரச்சனை அல்ல? அப்போ கர்மவினையே கிடையாதுன்னா அல்ல ஏன் கும்பிட்றீங்க? சிவபெருமான ஏன் கடவுளை பற்றி கும்பிட்றீங்க? கடவுளை எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கு, கடவுள் ஒருத்தர் இருக்கிறாருங்கிற நம்பிக்கை ஒன்றுட்ட இருக்குல்ல, அப்போ கர்மவினையும் இருக்குன்னு நம்பணும். என்ன இதெல்லாம் சொல்ல முடியாது. ஒருத்தன் போகிற வழியை தான் காட்டுவான். அதுதான் வள்ளுவர் அழகா துறவர வகை துறவர வகையால் அன்றி துறவர வகையால் இலக்கண வகையால் கூறப்படாமையின் நூல்களால் கூறப்படுவான அறம் பொருள் இன்பம். நீ புத்தகத்தில் படித்து சொல்றது அறம் பொருள் இன்பம், எப்படி தர்மம் செய்கிறது, எப்படி பொருள் சேர்க்கிறது, எப்படி இன்பமாக இருக்கிறத தான் சொல்ல முடியும். கடவுளை பற்றி எவனாலையும் சொல்ல முடியாது. சிந்தையும் மொழியும் செல்லா நிலைமைத்தாகலே அப்படிம்பாரு. உன்னோட அறிவாலயோ மொழியாலேயோ கடவுளை பற்றியும் சொல்ல முடியாது, கர்ம விநயத்தை பற்றி நிரூபிக்கவும் முடியாது. அதுக்கு ஒரே ஒரு குறளை வள்ளுவர் சொல்லுவார், சிவியன்னு சொல்லுவார். நீ கர்ம வினை இருக்குன்னா நீ மனுஷன் தானடா, அவனும் மனுஷன் தானடா, ஆனால் அவனை ஏன்டா நீ தலையில தூக்கிட்டு போற? நாலு பேர் சேர்ந்து பல்லாக்க தூக்குறீங்க, இதுல எந்த தெரியலையா நீ செஞ்ச பாவம்னு? இன்னைக்கு எவ்வளோ பேர் எவ்வளோ பாவங்கள் தெரியாமல் செய்கிறாங்க. ஒன்று தெரியுங்களா? நல்லது நிறைய பேர் செய்கிறாங்க, எல்லாரையும் குற்றவாளின்னு சொல்ல முடியாது. நல்லது செய்கிறதுக்கு ஏற்ப தர்மம் பிறகு அவன் பிறக்கிறான். அலிப்பசி அதுதான். ஒருத்தன் பசியோட இப்போ சாப்பாட்டுக்காக இருக்கா சார், நம்ம வீட்டுக்கு போனால் சாப்பிட்லாம், இல்லை காசு இருந்தால் ஹோட்டலில் சாப்பிட்லாம். ரெண்டுமே இல்லாதவன் அதான் அலிப்பசி பாரு வள்ளுவர் பெருமான். அந்த பசியை அவன் தீர்க்கிறானோ ஒருத்தன், அவன் மறுபிறப்பில் படிப்பு அறிவு கல்வி ஒரு மண்ணாங்கட்டியும் வேண்டாம் அவனுக்கு, அவன் செல்வந்தனே வாழ்வான். மற்ற ஜீவராசிகளுக்கு என்னைக்கு வருந்த நீ அருள் புரியலையோ உனக்கு கண்டிப்பாக அடுத்த பிறவி நல்ல சொர்க்கலோகம் மாதிரி தான் இருக்கும். இல்லை விரதம் ஞானமெல்லாம் இருந்தீங்கன்னா முக்தி அடையலாம்.
சைவ சித்தாந்தத்தில் பெரிய விஷயம் தோத்திரம் செய்த நால்வர், சாத்திரம் செய்த நால்வர்னு. அதாவது கடவுளை அறிவுபூர்வமாக வணங்கி கடவுள் அடைஞ்சவனும் உண்டு, உணர்வுபூர்வமாக வணங்கி கடவுளை வணங்குவனும் உண்டு. சாமி இருக்கு கும்பிட்றா அப்படின்னா கும்பிட்றான், இது உணர்வுபூர்வமாக. ஒருத்தன் சாமி எங்கே இருக்குது சாமிம்மா, ஒன்றுமே இல்லாமல் எடுத்து எப்படி போய் சாமியை கும்பிட்றதும்பா. அதே மாதிரி தான் நீங்கள் பண்ணுறீங்க. ஒரே நேரத்தில் அஞ்சு வயசு குழந்தையும் அறுபது வயசு கிழவனும் உட்காந்து நமஸ்காரம் கடவுளை வணங்குறீங்க. அது எப்படி செஞ்சாகும்? இந்து தமிழ் முறைப்படி எப்படி வேணாலும் கடவுளை வணங்கலாம், மனம் மொழி மெய்களால். இல்லை மனத்தால் வணங்குவது தான் சிறந்தது அப்படிங்கிறார் வள்ளுவ பெருமான். உடம்பால் வணங்குவது கடவுளை, இதெல்லாம் வந்து அதாவது மனதுக்கண் மாசிலநாதர் அனைத்து மரன் ஆகல நிறப்பரம்பர் ஆரவாரத்தன்மை. அங்கவஸ்தம் பண்ணிக்கிட்டு கடவுளை கோயிலை சுற்றி பண்ணால் பாடுறா எப்படி பக்திமான். இங்கே வந்து டீ கடைக்கு டீ காசு கொடுக்க மாட்டான், கடன் வாங்கின கடன் கொடுக்க மாட்டான், அங்கே உபஸ்தவம் பண்ணுவான். இது எதுக்கு கடவுளை நான் அப்படி வணங்குறேன்? சில பேர் தேவாரம் திருவாசகம்லாம் பாடுவான் கோயிலேன்னு, அவ்வளோ பக்திமானா? அதெல்லாம் ஆரவாரத்தன்மைடா. மனதால் சுத்தமாக நின்று, மனதால் எப்படி சுத்தமாகுது? அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்காய் என்றதரம்பா. அழுக்காருன்னா பொறாம, மற்றவன் வளர்ச்சியை கண்டு பொறாம, கோவப்படாத வெகுளின்னு என்ன அருமை. நல்ல வார்த்தைகள் இருக்கும்போது கெட்ட வார்த்தையை பேசுகிற இன்னா சொல் அதெல்லாம் சொல்வார். இழுக்கா என்றதாரம்பார். வள்ளுவனை படித்தாலே போதும், கடவுளை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்க தான் முடியும், உணரத்தான் முடியும். காற்று அடித்தா உணரதான் முடியும், உடனே காற்றை காட்டுன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஏன்னா அவங்கள்ட்ட குரான் மட்டுமே இருக்குது, கிறிஸ்துவ மதத்தில் பைபிள் மட்டுமே இருக்குது, வேறு புத்தகம் கிடையாது. அறிவு சார்ந்த புத்தகங்கள் எதுவுமே கிடையாது. தமிழில் மட்டும்தான் திருக்குறள், திருவாசகம், ராமாயணம், மகாபாரதம் போன்ற கதைகள். ஏன்னா கதைகள் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கலாம். ஒரு மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதற்காக வலியுறுத்திய கதைகள் தான். எவன் எழுதுனானே தெரியாது. வான்மிகி அப்படிம்பானுங்க, வேத வியாசர் பானுவான், அவெல்லாம் எந்த காலத்தில் வாழ்ந்தேன்னு. ஆனால் எழுதியிருக்க கதை இருக்கிறது. கதை இருக்கிறது என்றால் அவர்களும் இருந்திருக்கிறார்கள். இதுதான் சத்தியமான உண்மை. ஞானிகள் கூறுவது திருவள்ளுவரோ மற்ற பெரும் கிறிஸ்தவ மதத்தில் அல்லாவோ இயேசுநாதரோ கூறுவது இவர்களெல்லாம் ரிஷிகள், ஞானிகள். அது பொய்யான வார்த்தையே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். அனுமான பிரமாணம், காட்சி பிரமாணம், அனுமான பிரமாணம், ஆகம பிரமாணம் என்று பிரமாணங்கள் மூன்று வகைப்படும். காட்சி பிரமாணம் என்பது உன்னை கண்டு நிறுவனம் செய்வது. இதை ஞானிகளே ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா காண்கிற இடம், காண்கிற பொருள், காலத்தின் தன்மை இத்தனை சரியா இருக்காது. அதனால காட்சி பிரமாணத்தை பெருமானம் எடுத்துக்க மாட்டாங்க. அனுமான பிரமாணம் அப்படின்னா ஒரு இடத்துல புகை வருது அப்படின்னா அந்த இடத்துல நெருப்பு இருக்குது, இது அனுமான பிரமாணம். அதையும் கூட ரெண்டாம் பட்சம்தான். ஆகம பிரமாணம் சொன்னார்கள். உயர்ந்தோர் சொல்வதை ஏற்றுக்கொள்வது. வள்ளுவன் தமிழ்நாட்டில் வந்து தமிழில் பேசிட்டு வள்ளுவன் ஊழில் பெரியது யாவுல மற்றொன்று சூழினும் தான் வந்துன்னா ஊழ் கர்ம இருக்குங்கிறார். அவர் பொய்யாமொழி புலவர். அவர் சொன்னது பொய்யா?
கர்ம வினைகள் கிடையாது, அப்போ எல்லாம் பாவம் செய்வான். ஏ அடுத்த பிறப்பு கிடையாதுடா, கொலை செஞ்சால் செய்யலாடான்னா ஆயிரம் கொலை செய்வான், இன்னும் ஆயிரம் தவறுகள் செய்வான். கர்ம வினை இருக்குன்னா பயப்படுவான், ஐயோ அடுத்த பிறப்பில் இப்படி நம்ம பிறந்துருவோமே அப்படின்னு பயப்படுவான். இதெல்லாம் அறிஞ்சா ஞானிகள் சொல்கிறாங்க, ஒன்றும் பொய்யெல்லாம் ஒன்றும் சொல்கிறேன், இது புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு ஞானியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கர்ம வினைகள் உண்டு இல்லை என்பதை என்னோட வாக்குவாதம் பண்ணலாம். நன்றி மாணவர்களே, நன்றி, வணக்கம்.